ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். நெருப்பில் வெந்தவனுக்கு ஆயுள் அதிகம். அவன் யார்?
தெரியலையே.
நெருப்பிலேயே வெந்துட்டே இருப்பான். வெந்துட்டே இருக்க இருக்க தான் ஆயுள் அதிகம். சூளைன்னு சொல்லுவாங்க. அங்கே என்ன வைப்ப வச்சுருப்பாங்க?
சுளை.
அது வச்சிருக்கிற இடத்துக்கு பேர் சூளை. வீடு கட்டுறதுக்கு உபயோகப்படுத்துவாங்க. என்னது? என்ன கல்? என்ன கல்?
சிமெண்ட் கல்.
ம் சிமெண்ட்டு கல் இல்லை, சிமெண்ட்டு கல் இப்போ வந்தது. செங்கல். செங்கல் தான் அது.
அதான் செ- செ- செங்கல்னு வார்த்தைக்கு பதிலா சிமெண்ட் கல்லுன்னு சொல்லிட்டேன்.
ம் சூளையில் வச்சு ரெடி பண்ணி எந்த அளவுக்கு நல்லா சூடு ஆறுதோ அந்த அளவுக்கு அது ஸ்ட்ராங் ஆகும், பலமாகும்.
சிமெண்ட் கல். ஆ, அதாவது சிமெண்ட் கல்.
காற்று புகாத வெள்ளை கூண்டில் மயங்கி கிடக்குது மஞ்சள் புறா. அது என்னது?
ஆ ஆ ஆ
காற்று போகாது, வெள்ளை கூண்டு, அதுக்குள்ள மஞ்சள் புறா. அது என்னது? அதை சாப்பிடுவோம்.
சரி.
சாப்பிடுவோமா?
ம் இது முட்டை, இது வந்து கோழி. கோழி என்ன போடும்?
முட்டை.
ஆ, அதுதான் அது. முட்டையில் இருக்கும் மஞ்சள் கரு தான் அது. காற்று புகாத வெள்ளை குண்டு. வெள்ளை குண்டு வந்து வெள்ளை இருக்கிறது, அதுக்குள்ளே இருக்கிற மஞ்சள் கரு தான் மஞ்சள் புறா. காய்க்கும் பூக்கும் கலகலக்கும் காக்காய் உட்கார இடமில்லை. அது என்னது? காய்க்கும் பூக்கும் என்ன, ஆனால் கலகலன்னு சத்தம் வரும். ஆனால் காக்காலாம் உட்கார்ற அளவுக்கு அதில் இடம் இல்லை. அது என்னது?
என்னது?
காக்கா எவ்வளோ இத்தனூன்லேயே உக்காண்டுரும்ல, இதில் உட்கார முடியாது. நம்ம என்ன சாப்பிட்றோம்?
சாதம்.
ஆ, சாதம். சாதம் எது எதுலேருந்து வருது? அரிசி. நெற்கதிர். நெற்கதிர்லேருந்து அரிசி வருது.
ஓ, அதுல உட்கார முடியாது.
ஆ, நெற்கதிர் இத்தனூண்டு இருக்கும். அதை இப்படி ஆட்டினோன்னா சத்தம் வரும், பார்த்துருக்கியா? நெல்லில் நெல்லில் அரிசி இருக்கும்.
ஆ
நெற்கதிர், நெற்கதிர் தான் அது. மதுரை சிவப்பு, மானாமதுரை கருப்பு, உடைத்தால் பருப்பு, தின்றால் கசப்பு. அது என்னது?
தெரியல.
செவப்பாக இருக்கும், அதில் கருப்பும் இருக்கும். உடைச்சோன்னாக்கா பருப்பு இருக்கும் அதில். அதை கடித்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோயேன் கசக்கும். அது என்னது? இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. தலைக்கு கூட தேய்ச்சிக்கலாம், சாப்பிடலாம். அப்புறம் வந்து விநாயகருக்குள்ள மண்ணால் செஞ்சாக்க இதை வந்து கண்ணாக வைப்பாங்க. அதுக்கு பேர் என்னது?
தெரியல.
குன்றிமணி. குன்றிமணி இருக்குமே, குன்றிமணி தான் அது.
ஆ ஆ ஆ
சரியா?
ஆ
ரெக்கை இருந்தாலும் பறக்காது, ஆனால் காற்று தரும்.
ஆ ஆ ஆ காத்து தெரியல.
ரெக்கை இருக்கும், பறக்காது, ஆனால் காற்று தரும். அது என்னது? இதுக்கு ரெக்கை இருக்குமா?
ம்.
ஆ, ரெக்கை ரெக்கை இருக்கும், ஆனால் காற்று வரும், பறக்காது.
ரெக்கை.
ஆனால் ரெக்கை இருந்தால் பறவை பறந்து போய்டும்ல, இது பறக்காது.
ம். ஆமாம்,
ஆனால் இது காற்று தரும். பறவை கிட்டேருந்து நமக்கு காற்று கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காது. ஃப்ளீட்டு வேகமாக போகும்போது வேணால் ஒரு துளி காற்று படும். என்ன இது?
என்னது?
எல்லார் வீட்லேயும் இருக்குது இப்போ, அது இல்லாமல் இல்லை. கரண்ட்டு போச்சுன்னா கஷ்டம்.
ஃபேனு.
ஆ, ஃபேன், மின் விசிறி தான் அது. எண்களை துரத்தி கொண்டு ஓடும் நண்பர்கள், காலம் காட்டும் அன்பர்கள். இவர்கள் யார்?
ம்
எண் எண் இருக்குல்ல, ஒன் டூ த்ரீ, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குல்ல, துரத்திண்டே ஓடும், துரத்திக்கொண்டே ஓடும்.
ம் ம்
அது வந்தால் தான் நம்ம அடுத்தது, ஏ சா காத்தால வந்தாச்சு, காத்தால எழுந்து ஸ்கூல் போகணும், அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆகிடுது விளையாடணும், அதுக்கப்புறம் படிக்கணும்.
சூரியன். சூரியன்.
ம், எதை வச்சு பார்ப்போம்? சூரியன். சூரியனுக்கு அப்புறம் முன்ன ஆ கிளாக், கடிகார முட்கள்.
கிளாக்கு. ம்.
விண்ணில் கண்டேன் கண்ணில் பயம் கொண்டேன். அது என்னது?
தெரியலையே. ஆ
விண்ணில் கண்டேன் கண்ணில் பயம் கொண்டேன் அது என்னது? வானத்தில் பார்க்குறோம், கண்ணால் பார்க்குறோம், பார்த்தோன்னே பயந்து போய் எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுவோம்.
ம்.
ம் மரத்து மேலே விழுந்தால் அந்த மரமே கரு கருத்து போயிடும், சாம்பல் ஆகிடும். என்னது அது?
இடி.
மின்னல்.
ஐயோ, மின்னலா?
மின்னலோட வெளிச்சம், ஒளி, மின்னல், இடி மின்னல்.
இருங்க, சாரிப்பா.
ஆமாம், மின்னலுக்கு அப்புறம் இடி வரும்ல, மின்னலும் இடி, மின்னல். மின்னல் பளிச்சுன்னு தெரியும்ல, அந்த மாதிரி உடனே பார்க்கும்போது கண்ணே போயிடும்.
ம்.
அத்தை மடி மெத்தையடி ஆடி ஆடி விளையாடம்மா அது என்னது?
ஆ.
அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா. அதில் உக்காண்டாக்கா மடியில் படுத்துக்கிற மாதிரி சுகமாக இருக்கும். ஆடி விளையாடம்மானாக்கா நல்லா ஆடலாம், இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வரலாம்.
தலகாணி. தலை ஊஞ்சல்.
ஆ, ஊஞ்சல், ஊஞ்சல் தான் அது. ஆழத்தில் கிடப்பவனை அள்ளி எடுத்தால் பிரகாசம். பிரகாசம்னா அப்படியே கண்ணெல்லாம் பளிச்சுன்னு வெளிச்சம் வரும்ல, அந்த அளவுக்கு வெளிச்சம் வரும்.
ம்.
அது என்னது? ஆழத்தில் இருக்கும், கடலுக்கு அடியில் இருக்கும். அதை எடுத்து வெளியில் எடுத்தோம்னா அதோட வெளிச்சம் பளபளன்னு இருக்கும், கண்ணெல்லாம் பறிக்கும்.
ம்.
ரொம்ப சந்தோஷப்படுவோம் அதை பார்த்தோன்னா. என்னது அது? அதை காதுக்கு போட்டுப்போம், கழுத்துக்கு போட்டுப்போம்.
ம்.
ம்
நெக்லஸ்.
நெக்லஸ்லாம் இல்லை, நெக்லஸாக பண்ணி போட்டுக்கலாமா?
ஆ.
என்னது அது?
மணி.
ம் கண்ணகி அவங்களோட சாப்டரில் அது வரும். அவங்களோட தண்டையில் இருக்கும்ல, ஒருத்தங்கள அந்த அரசரோட ஒய்ஃபோடது வந்து முத்து இருக்கும். கண்ணகி இருக்காங்கல்ல, சிலம்பு போட்டிருப்பாங்கல்ல காலில் சிலம்பு, அதில் மாணிக்கம் இருக்கும்.
ம்.
அவங்களது தொலைஞ்சு போயிடும், அரசியோடது தொலைஞ்சு போயிடும், அரசியோடது தொலைஞ்சு போயிடும்.
ம். ம்.
அவங்களோடது கண்ணகியோடது அரசியோடதுன்னு நினச்சி எடுத்துட்டுருவாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதை வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. என்னது அது?
என்னது?
அரசியோடது முத்து.
முத்து.
ம் கடல் ஆழத்துலேருந்து எடுத்து பார்த்தோன்னா என்ன தெரியும்? பிரகாசம் எதுலேருந்து வருது? முத்துலேருந்து வருது. இருந்தபடி பணம் கரைந்தபடி ஆடும் ஆட்டம். என்னது அது?
தெரியல.
இருந்தபடி பணம் கரைந்தபடி ஆடும் ஆட்டம்.
ம்.
பணம் இருக்கிற வரைக்கும் அந்த ஆட்டம் போயிட்டே இருக்கும், பணம் கரைஞ்சிட்டே இருக்கும், ஆட்டம் போயிட்டே இருக்கும்.
ம்.
கரைஞ்ச உடனே ஆட்டம் முடிஞ்சிடும். என்னது அது?
என்னது?
பணம் இருந்தால் அதுதான் என்ன ஆட்டம்?
சொத்து. குத்தா.
ம் சீட்டாட்டம்.